Bigg Boss season seven grand finale இன்னைக்கு ஆறு மணிக்கு தொடங்க போகுது. காலையில இருந்து வரிசையா வந்து ஏகப்பட்ட ப்ரோமோக்கள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. வின்னர் யாரு, ரன்னர் யாரு, அந்த கேள்வி தான் இப்போ வந்து இருக்கிற எல்லா இடத்துலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. வின்னர் யாரு அப்படிங்கிறது வந்து தொண்ணூத்தொன்பது சதவீதம் உறுதியாயிருச்சு, அது vjarchana அப்படிங்கிறது. இப்போ ரன்னருக்கான போட்டி தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை மாயாக்கு கொடுக்கலாமா இல்லை வந்து மணிக்கு கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கான். அதாவது ஆஸ் பெர் the oats பார்த்தீங்கன்னா மணிக்கு தான் வந்து ரன்னராக போகணும். ஆனால் அந்த இடத்துல ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. மாயா இந்த ஷோக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்களாம், நிறைய விஷயங்கள் வந்து கண்டென்ட் கொடுத்துருக்காங்களாம், அதனால மாயாக்கு வந்து ரன்னர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு அங்க வந்து விவாதங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாக தகவல்கள் எல்லாமே வெளியாயிட்டு இருக்கு. ஸோ ப்ரோமோஸ்ல பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா பெர்ஃபார்மன்ஸுமே காட்டுறாங்க, நல்லா இருக்கு. அதாவது Bigg Boss வரலாற்றுலேயே ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட், இது எந்த சீசன்லையும் எந்த லாங்குவேஜ் பிக் பாஸ்லயும் நடக்கல, வைல்ட் கார்டில் வந்த ஒருத்தர் வந்து டைட்டில் வின் பண்றது இதுதான் முதல் முறை. அதே மாதிரி எந்த சீசன்லையும் எந்த லாங்குவேஜ்லையும் நடக்காத இன்னொரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் அவர்கள் ஐந்து ஃபினாலே இருக்கும்போது வீட்டுக்குள்ள போறாரு. இதெல்லாம் யாருக்காக? பியூரா மாயாக்காக மட்டும்தான். ஏன்னா மாயா வெளியில அனுப்பிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்தா மாயாக்கு ஒரு கெத்து இருக்காதுல்ல. ஸோ அதனால அஞ்சு பேரையும் வச்சுட்டு இவர் உள்ள போய் அஞ்சு பேரையும் ஸ்டேஜ் கூட்டு வர போறாரு. எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம் இந்த சீசன்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக நடக்குது. இப்போ என்ன அப்படின்னா, அடுத்து ஒரு லைவ் இருக்கு, நம்ம வந்து லைவ் போட போறோம். அந்த லைவுக்கு வாங்க, லைவ்ல நம்ம நிறைய பேசுவோம். மாயா அப்படிங்கிற ஒரு நபர் ஜெயிக்கல அப்படிங்கிறதுக்காக, அர்ச்சனா அப்படிங்கிற ஒரு நபர் ஜெயிச்சாங்கன்றதுக்காக அவங்களை எந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து கொச்சைப்படுத்த முடியுமோ. இப்ப vjarchana கரப்ஷன் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க, ஃபேக் ஓட்ஸ் பாட்ஸ் இதையே பேசிட்டு இருக்காங்க, பிஆர் பிஆர்னு சொல்லிட்டு பிஆரை வச்சே இன்னும் வந்து மாரடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டமா வந்து மாயா ஸ்குவாட் வந்து இருக்கு. பிஆர் இல்லாம உங்க மாயாவாலே இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாதுன்றது தான் உண்மை. சரி, அர்ச்சனாக்கு ஃபேக் ஓட்டிங் சரி, மாயா டிசர்விங்கான கண்டஸ்டன்ட் நீங்க எப்படி சொல்றீங்க? என்னைக்கோ மூணாவது வாரமே வெளியில போக வேண்டிய ஆளை Vijay Tv தான் காப்பாத்தி வச்சிருந்தது. ஸோ மாயா ஃபினாலேல நிக்க கூட தகுதி இல்லாத பர்சன். இந்த top three, top two, runner up எதுக்குமே தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் மாயா. நீங்க மாயாவோட அர்ச்சனாவை கம்பேர் பண்ணி அர்ச்சனா வந்து ஜெயிக்கிறாங்கன்றதுனால அவங்களுக்கு வந்து ஃபேக் ஓட்டிங்கு, பாட் ஓட்டிங்கு, கரப்ஷன் பண்ணிட்டாங்க இப்படிலாம் வந்து நீங்க பேசுறது, அதாவது ஒரு ஆயிரம் பேருக்கு மத்தியில் ஒரு நூறு பேருடைய சத்தம் ஜாஸ்தியாக இருக்காது. அந்த ஆயிரம் பேர் பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கக்கூடிய கண்ணியத்துக்கும் இந்த நூறு பேர் பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கக்கூடிய கண்ணியத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். நேற்று வந்து நான் ரெண்டு பேர், ரெண்டு ஸ்குவாட், ரெண்டு ஃபேண்டமுடைய இதுலையும் நான் இருந்தேன், ஸ்பேஸ்லையும், சரிங்களா. மாயா ஸ்குவாட் அந்த ஃபேண்டம்ல காஜல் அவர்கள் வந்து அர்ச்சனாவுடைய தந்தையை பற்றி அவ்வளவு கொச்சையா பேசுறாங்க. அது ட்விட்டர்ல நிறைய பேர் இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அவங்க பேசும்போது அந்த ஸ்ட்ரீமிங்ல அந்த ஸ்பேஸ்ல இருக்கேன். அதே டைம்ல நீங்க எந்த சைடு vjarchana சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு கண்ணியமாக அவங்க வந்து அவங்களுடைய வெற்றியை கொண்டாடுறதுல மட்டும்தான் இருக்காங்க. தோத்ததுல உங்களுக்கு வந்து காண்டு இருக்கும், கடுப்பு இருக்கும், அதெல்லாம் ஓகே தான். ஆனா கீழ்த்தரமா போய் எந்த அளவுக்கு நீங்க பேச முடியுமோ அந்த அளவுக்கு அந்த ஸ்பேஸ்ல பேசிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய யூடியூபர்ஸா இருக்கட்டும், ரிவ்யூவர்ஸா இருக்கட்டும், எல்லாருமே இவங்க கொச்சையா பேசுறாங்க. முக்கியமா அவங்களுடைய பெத்தவங்களை போய் தப்பா பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது?
ஆனா சீரியஸா சொல்றேன், அர்ச்சனா ஜெயிச்சதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. முக்கியமான காரணம் வந்து ஜோவிகாவும் வனிதாவும் தான். ஏன்னா அவங்க தான் ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணி விட்டது. இன்னொரு விஷயத்தை இங்க வந்து நான் பதிவு பண்ண விரும்புறேன். என்னன்னா, இப்போ திடீர்னு வந்து பிரதீப் ஆண்டனி ஃபேன்ஸ் வந்து பிரதீப் ஆண்டனி ஃபேன்ஸ் உண்மையான ஃபேன்ஸா இல்ல ஃபேக்கான்னு எனக்கு தெரியல. திடீர்னு நிறைய பேர் என்ன வந்து கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அர்ச்சனாவே ஜெயிச்சிருந்தாலும் அது பிரதீப் ஆண்டனி போட்ட பிச்சை, பிரதீப் ஆண்டனினால தான் அர்ச்சனா வந்து ஜெயிச்சாங்க அப்படின்றத வந்து பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் இதுங்க பண்றது தான், இந்த ஆயா டீம் பண்றது தான் எல்லாமே. இதுல ஒரு சின்ன கரெக்ஷன் ஒன்று இருக்கு. ஆக்சுவலா பிரதீப் ஆண்டனி இருக்கும்போதே அர்ச்சனா வந்து தன்னுடைய கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரதீப் ஆண்டனி அந்த வீட்டில் இருக்கும்போதே புள்ளி கேங்குக்கு எதிரான சண்டைகள் எல்லாமே ஆரம்பிச்சிருச்சு. அதன் பின்னாடி தான் அந்த ரெட் கார்டு மேட்ரு வந்து அதுக்கப்புறமா தான் அவரை வந்து வெளியில் அனுப்புனாங்க. அதன் பின்னாடி மாயா கேப்டன் ஆகும்போது இந்த சண்டைகள் வந்து இன்னும் பெருசாச்சு. அதனால அர்ச்சனா தன்னுடைய சொந்த உழைப்புனால மட்டும்தான் இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க பிரதீப் ஆண்டனியுடைய அந்த ரெட் கார்டு மேட்டரை கையாண்ட விதம் பிரதீப் ஆண்டனி ரசிகர்களுக்கு பிடிச்சிருந்தது. ஆஃப்டர் பிரதீப்போடைய எவிக்ஷனுக்கு அப்புறமா பிரதீப் ஆண்டனி ஃபேன்ஸ் எல்லாருமே விசித்ராக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல விசித்ரா நடிக்கிறாங்கன்றது தெரிஞ்ச பிறகுதான் அந்த சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே அர்ச்சனாக்கு போகுது. அர்ச்சனா அவங்க வந்ததுல இருந்தே கேம் ஆட தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக ஒருத்தருடைய வெற்றியை நீங்க சொந்தம் கொண்டாடுறது ரொம்ப தப்பு. அர்ச்சனா வந்து அவங்களுடைய உழைப்பும் அதுல இருக்கு, பிளஸ் பிரதீப் ஆண்டனியுடைய ஃபேன்ஸ் சப்போர்ட்டும் இருக்கு. அதுக்கான காரணம் அவங்க வீட்டுக்குள்ள நடந்துகிட்ட விதம் தானே தவிர்த்து பிரதீப் ஆண்டனி அப்படிங்கிற ஒரு தனிநபர் இதுக்கு காரணம் அல்ல. இதை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். பிரதீப் ஆண்டனி ஃபேன்ஸ் ஜென்யூனான ஃபேன்ஸ் நிச்சயமா அதை வந்து இதை ஏற்றுப்பீங்க நான் நினைக்கிறேன். மற்றபடி ஃபேக் அக்கௌண்ட்ஸ், இந்த ஃபேக் பாட்ஸ் இவங்க தான் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்களாம் வந்து ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதாவது எவனோ எங்கெங்க இருந்தோ ஓட்டு கேட்குறான், அவனுக்கெல்லாம் பிஆர் இல்லை பாட்ஸ் இல்லைன்னு உருட்டக்கூடிய இந்த ஒரு கும்பல் ஜென்யூனா ஆடியன்ஸுடைய சப்போர்ட்ல ஒரு பொண்ணு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் போது அதை நீங்க பாட்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மீம்ஸு ஃபோட்டோஸ் எல்லாமே எடிட் பண்ணி ரொம்ப கொச்சையா வந்து ஆயா ஃபேன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்களுடைய கண்ணியம், ஃபெமினிசம், இதுதான் உங்க மாயா உங்களுக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள்னு பார்க்கும்போது கரெக்டு தான். நீங்க அப்படி இருக்கிறதுல தப்பே கிடையாது. விமர்சனத்தை கூட கண்ணியமா நீங்க வச்சா மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த மாதிரி வந்து கீழ்த்தரமா ரொம்ப சீப்பா இறங்கி போயிட்டு நீங்க பண்ணீங்க அப்படின்னா அது மேலும் மேலும் என்ன ஆகும், மாயாவுடைய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த இமேஜை உடைக்கதான் செய்யுமே தவிர்த்து நீங்க எல்லாருமே சேர்ந்து தான் மாயாவை தோற்கடிச்சிருக்கீங்க. நீங்க எல்லாருமே அதுக்கு ரெஸ்பான்சிபிள். இந்த கூட்டம், அந்த கூட்டம் வந்து பண்ண வேலைகள், அதனோட விளைவுகள் எல்லாமே சேர்ந்து என்ன ஆயிருக்கு, அர்ச்சனா அப்படிங்கிற ஒரு பெண்மணி இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. ஒரு பெண்ணா நீங்க வந்து அர்ச்சனா ஜெயிச்சதுக்கு சந்தோஷப்படணும். சரி, ஓகே, மாயா ஜெயிக்கல, அர்ச்சனா ஜெயிச்சிட்டாங்க, சந்தோஷம் தான். ஒரு பொண்ணு ரொம்ப வருஷம் கழிச்சு, ஆறு வருஷம் கழிச்சு ஒரு பொண்ணு வந்து ஜெயிச்சிருக்கா அப்படின்றத நினைச்சு இவங்களுக்கு சந்தோஷப்பட முடியாம அவ்வளவு வன்மம், அவ்வளவு ஹேட்ரட், அவ்வளவு கொச்சையான பேச்சுகளை கொட்டுறீங்க அந்த பொண்ணு மேல. ரோபாட்ஸ் ரோபாட்ஸ்ன்னு எத்தனை நாளைக்கு அதே உருட்டுவீங்க?
தமிழ் கிளிட்ஸில் ரோபாட்ஸ் யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அவன் வந்து செக்யூரிட்டி போட்டான். இங்கே நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஹாட் ஸ்டாரில் ஒரு நாளைக்கு ஒரு ஓட்டு மட்டும்தான் போட முடியும். நான் இன்னொன்றும் கேட்குறேன், நீங்கள் டெலிகாலிங் வச்சு அர்ச்சனாக்கு ஓட் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அந்த கால் பண்ணுறதுலாம் மனுஷால் தான்டா, அவங்க ரோபாட்ஸ் கிடையாது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், நான் மனுஷால் தான். அங்கே அர்ச்சனாக்கு ஃபயர் விடுறவங்க, சப்போர்ட் பண்ணுறவங்க, அர்ச்சனான்னு வந்து டைப் பண்ணுறவங்க, அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசக்கூடிய ஒவ்வொரு ஆட்களும் மனிதர்கள், அவங்க வந்து ரோபாட்ஸ் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை பரப்பி இன்னும் நீங்களே உங்களை அசிங்கப்படுத்திக்கிறீங்க. அதை வந்து நீங்கள் பண்ணாமல் இன்னொருத்தவங்க உங்கள் எதிரியே ஜெயிச்சாலும் பாராட்ட கற்றுக்கோங்க. இந்த ஒரு பண்பை வந்து நீங்கள் வளர்த்துக்கிட்டா உங்களுடைய மாயாவுக்கு நல்லது, சரியா? ஸோ அடுத்து ஒரு லைவ் இருக்குது. நம்ம லைவ்ல இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். நைன்டி நைன் பர்சன்ட் அர்ச்சனா தாங்க, அது வந்து நமக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னும் கையை தூக்காத வரைக்கும் நம்மளால் வந்து உறுதியாக அதை வந்து கொண்டாட முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.